இப்ப அடுத்த பாட்டில் என்ன சொல்றாருன்னா, மெய்ஞானத்தினுடைய இயல்பு, சிவஞானம் சிவஞானம் என்று சொல்றீங்களே அதனுடைய இயல்பு என்ன அப்படின்னு சொல்றார். ஞானத்தால் வீடு என்றே நான்மறைகள் புராணம் நல்ல ஆகமம் சொல்ல அல்லவாம் என்னும் ஊனத்தார் என் கடவர் அஞ்ஞானத்தால் உருவது தான் பந்தம், அஞ்ஞானத்தால் உருவது தான் பந்தம் உயர் மெய்ஞானத்தான் ஆனத்தால் அது போவது அலர் கதிர் முன் இருள் போல் அஞ்ஞானம் விட பந்தம் அரும் முத்தியாகும். ஈனத்தார் ஞானங்கள் அல்லா ஞானம், ஈனத்தார் ஞானங்கள் அல்லா ஞானம் இறைவன் அடி ஞானமே ஞானம் என்பர். இறைவன் அடி ஞானமே ஞானம் என்பர். அப்ப சிவன் பெருமானின் திருவடி ஞானம்தான் ஞானம் என்று யார் சொல்வா? பெரியவங்களாம் அப்படிதான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த பாட்டில் என்ன உணர்த்துகிறார்னு பாருங்க. ஞானத்தால் வீடு என்றே நான் மறைகள் புராணம் நல் ஆகமம் சொல்ல. இப்ப வேதத்திலையும் சரி, ஆகமத்திலும் சரி, புராணங்களிலும் சரி, இவற்றில் எல்லாமே ஒரு உயிர் வீடு பேறு பெற வேண்டும் என்றால் ஞானத்தின் வழி அன்றி வீடு பேறு இல்லை. இது மூன்று வகையான நூலும் சொல்லுது. அது அப்படியே உரை சொல்ற பாருங்க. மெய்ஞானம் ஒன்றே வீடு பேற்றை வழங்கும் என நான் மறைகளும் 18 புராணங்களும் 28 சிவாகமங்களும் அறுதியிட்டு, ஐயத்துக்கு இடமின்றி அறுதியிட்டு உரைப்பவும். எனவே நம்முடைய நூல்கள் அனைத்துமே எல்லாமே சொல்லுது ஞானத்தினாலதான் வீடு அப்படின்னு சொல்லுது. சரி, அக்கருத்திற்கு மாறாக வேறு வகையாக சொல்றார். அக்கருத்திற்கு மாறாக வேறு வகையானும் வீடு வேறு கிட்டும் என கூறுவோர் பயனில் கூற்றை கூறியவரே ஆவர். அவங்கெல்லாம் சில பேர் ஞானத்தாலாம் வீடு வேலுங்க, தானம் பண்ணாலே வீடு கிடைக்கும், பிறகு இது செய்தா கிடைக்கும், அது செய்தா கிடைக்கும் என்று பலவாறு சொல்வது உண்டு. சில பேர் விரதமே வீடு பெற்றி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுகிற ஒரு புராணங்கள் உண்டு. அப்ப விரதம் இருந்தால் போதும், விரதம் இருந்தால் போதும் நினைப்போம். விரதங்களால் வாடி ஞானம் என்னாவது?
நம்ம நூல் சொல்லுது, விரதங்களால் வாடி ஞானம் என்ன ஆகும். எனவே விரதம் என்பது உங்க பக்திக்குள்ள போறக்கு துணை செய்யும். விரதம் நமக்கு தேவையா அப்படின்னு கேட்டிங்கன்னா பக்திக்குள்ள வரும்போது அவசியம் தேவை. ஏன்னா நாமெல்லாம் ஒரு காலத்துக்கு ஏதோ ஒரு விரதத்தில் இருந்திருப்போம். அது ஏதோ ஒரு கிழமையில் இருந்திருக்கலாம், பிரதோஷ நாட்களில் இருந்திருக்கலாம், சஷ்டியில் இருந்திருக்கலாம், கிருத்திகையில் இருந்திருக்கலாம். இப்படி மாதம் ஒரு முறையோ வாரம் ஒரு முறையோ ஏதோ ஒரு விரதம் அப்படிங்கிற பேரில் சாப்பிடாம இருந்திருப்போம். இது உண்மையிலேயே ஒரு நாள் உணவு எடுத்துக்கொள்ளாத பொழுது உறுப்புகளுக்கும் சரி உடலுக்கும் சரி வலு சேர்க்கும். இது உடற்கூறினுடைய அமைப்பில். ஆனால் அறிவு சார்ந்த வகையில் நீங்கள் அந்த விரதம் இருக்கக்கூடிய காலங்களில் இறை சிந்தனையில் இருக்கணும். நான் விரதம் இருக்கிறேன்ற பேரில் நம்ம வேறு பணி செய்யாமல் இருப்போமா? எப்பவும் போல எல்லா பணியும் செய்துட்டு இருப்போம். கேட்டால் இன்னைக்கு விரதமாக இருப்போம். சாப்பிடும்போது மட்டும்தான் தவிர்ப்போம். மற்றபடி காலையில் எழுந்ததிலிருந்து என்ன வேலை செய்யணுமோ அதை செய்துட்டே இருப்போம். அப்போ அந்த விரதத்தின் நோக்கம் என்னன்னா உணவு எடுத்துக்கொள்ள, அந்த பசி எண்ணம் வரும்போதெல்லாம் இறைவனை நினைத்து கொண்டு இருக்கிறது தான் அதில் இருக்கக்கூடிய செய்தி. அப்ப விரதங்கள் வீடு பெற்றி தருமான்னு கேட்டா தராது. அப்ப விரதம் வீட்டை எப்படி தரும்? விரதம் ஞானத்தை கொடுத்து ஞானத்தின் வழி வீடு கிடைக்கும். அதனாலதான் மணிவாசக பெருமான் விரதமே பரமாக வேதியரும் சரதமாகவே சாத்திரம் காட்டினர். அவங்கெல்லாம் காட்டிட்டு இருக்காங்கப்பா, இந்த சாத்திரத்தில் இப்படி இருக்கு அப்படின்னு. அப்படிலாம் இல்லை என்பது கருத்து பாருங்க. அதனால சொன்னாரு, இவ்வாறு வீடு வேறு கிட்டு கூடக்கிய வகையில வேறு வகையால் வீடு வேறு கிடைக்கும் என்று அறியாமை காரணமாக சொல்லுகிறார்கள். சரி, அதுக்கப்புறம் அறியாமையா நேருவது பிறவி கட்டே ஆம். அதுதான் பாட்டுல சொன்னாரு. அந்த அறியாமையினால நமக்கு என்ன கிடைக்கும் என்று சொன்னால் வீடு வேற்றுக்குரிய வண்ணமாக அது கிடைக்காது. அறியாமையினால பிறப்புத்தான் கிட்டுமே அன்றி நமக்கு வேறு ஒன்றும் கிட்டாது என்பதை இங்க பாட்டில் நமக்கு எடுத்து காட்டுகிறார் நம்முடைய ஆசிரிய பெருந்தகை. அதனால வீடு வேறு கிட்டும் என கூறுவோர் பயனில் கூற்றை கூறியவரே ஆவர் அப்படின்னு குறித்திருக்கிறார். எனவே அறியாமையா நேருவது பிறவி கட்டே ஆம். சரி, உயர்ந்த மெய்ஞானம் தோன்றியவாறே அது எப்படி அப்படின்னு கேட்டா, கதிரவன் முன் இருள் போல் அவ் அறியாமை விட்டு நீங்கும். சூரியன் தோன்றும் போது இருள் நீங்குவது போல ஞானம் தோன்றும் போது அஞ்ஞானம் என்பது அகலும். அது நீங்குமானால் பிறவி கட்டும் அகன்று போகும். எனவே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. திருவாசகம் சொல்லுது, அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவு. அவரே தான் பின்னாடி சொன்னாரு, இன்றெனக்கருளி இருள் கடிந்து உள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று.
அப்ப இன்பம் பெருக்கி இருளகற்றி, இருள் அகற்றி, இருள் சூரியன் வந்தா சூரியன் எழையல நயன கடிமலர் மலர மற்ற அன்னலம் கண்ணாம் திறநிறை அருள்பதம் முரல்வனம் இவையோ திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே அருள் நிதி தர வரும் ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயினர். அருள் நிதியினர் பேர். அவன் இறைவன் தருகிற நிதி அருளாகிய நிதி என்று குறித்திருக்கிறார். எனவே இறைவன் உயிரின்கண் விளங்கி தோன்றுதல் என்பது சோதியாக ஞாயிறு போன்று நம் அறிவுக்குள்ள விளங்கும் போது அதுகாரும் நம் அறிவுக்குள்ள மண்டி கிடக்கிற அஞ்ஞானம் என்கிற இருள் நீங்குகிறது. எப்படி சூரிய உதயம் மெல்ல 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 நிகழ்கிறதோ அதுபோல அறிவுக்குள்ள இறைவன் விளங்கி தோன்றுதலும் மெல்ல மெல்ல விளங்குகிறார். ஒரே நாள்ல திடீர்னு ஞானம் தோன்றுவதில்லை, மெல்ல மெல்லத்தான் தோன்றுகிறது. ஏன்? நாம இறைவனை நோக்கிய சிந்தனைகள்ல நாம அப்படியே வழிபாடு பண்ண பண்ண கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இறைவனுடைய கருணை அறிவுக்குள்ள விளங்க தொடங்குகிறது. அது எவ்வளவு தொடங்குறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு இருள் நீங்கி நிற்கும். அதனாலதான் சத்தினிபாதம் என்பது இருவினை ஒப்புக்கு ஏற்ப சத்தினிபாதம் இருக்கும். சத்தினிபாதத்துக்கு ஏற்ப திருவருள் வீழ்ச்சி அறிவுக்குள்ள நிகழும் என்று நம்முடைய சாத்திரம் நமக்கு உணர்த்துகிறது. எனவே அந்த வகையில் அஞ்ஞானம் அகலும், அது பிறவி கட்டை அகற்றும் அப்படின்னார். வீடு பேராகிய உயர்நிலை கைகூடும். ஆதலால் இம்மெய்ஞானமன்றி உலகத்தார் கூறுவன எல்லாம் ஞானம் அன்றாம். அவங்க அது ஞானம் இது ஞானம்பாங்க, அதெல்லாம் மயக்கம் கொள்ளாத அப்படின்ட்டார். இறைவன் திருவடியை அடைவதற்குரிய சிவஞானமே மெய்ஞானம், சிவஞானமே ஞானம் அப்படின்னார். அடிசேர் ஞானமே ஞானம் அப்படி. அதனால்தான் சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம், பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம், உவமையிலா கலைஞானம், உணர்வரிய மெய்ஞானம், தவ முதல்வர் சம்பந்த தாம் உணர்ந்தார் அந்நிலையில் என்று நம்முடைய சேக்கிழார் பெருந்தகையும் அதை அறிவுறுத்துவதை பார்க்கிறோம். அப்ப எது ஞானம் அப்படின்னா இறைவன் அடி அடைவிக்கின்ற ஞானமே ஞானம், அதுதான் ஞானம். ஏனையவை ஞானத்துக்கு ஏதுவாகும். நீங்க வேற சரியில நின்றாலோ கிரியை நின்றாலோ யோகத்தில் நின்றாலோ இவையெல்லாம் கொண்டு ஞானத்துல கொண்டு விட்டுடும். ஞானம்தான் திருவடியில் கொண்டு விடும். அப்ப ஞானம் பெறாமல் சித்தாந்த மரபுல ஒரு உயிர் திருவடி பேற்றுக்கு போகாது. அந்த ஞானத்தை பெறுதல் என்ற இடத்துக்கு வரும்போது படிநிலையில வந்தா சரிய கிரியை யோகத்தால வரும். இதுக்கு முந்தைய பாட்டுல படித்த மாதிரி பார்க்கும்போது ஏற்கனவே எல்லாம் செய்து வைத்திருந்தா என்ன ஆகும், இப்பவே வாய்ச்சிரும். இப்ப நீங்க இந்த இடத்துல சிந்தித்து பார்க்கணும். கண்ணப்பருக்கு சரியை கிரியை யோகம், நீங்க பொருத்தி பார்த்தா பார்த்துக்கலாம். உடலால் செய்யப்பட்டவை சரியை, உடலும் உள்ளமும் கலந்து செய்யப்பட்டவை கிரியை, உள்ளத்திலேயே ஊன்றி நிற்பது யோகம், விளைவு ஞானம். இதெல்லாம் பொருத்தி பார்த்தீங்கன்னா கண்ணப்பர் புராணத்தை பொருத்தியும் காட்டலாம். பெருகு சாபா சோபானம் என்னும் தத்துவம் கடந்து ஏறி அப்படிங்கும்போதே தத்துவ சுத்திகள் நிகழ்ந்து விட்டன. இறைவனுக்கு மலர்கள் பூக்கெல்லாம் கொண்டு பூசித்ததுனால அது பூசை ஆயிற்று. அதுக்கப்புறம் இரவு முழுக்க தூங்காம நின்றார். இருள் நீங்குகிற வண்ணமாக இறைவனை பார்த்து கொண்டே நின்றார். இருள் நீங்குகிற வரைக்கும்னா அறியாமை நீங்க இறைவனை கண்டுகொண்டே நின்றார். இறைவனை கண்டதனால அறியாமை நீங்கி நின்றது. இப்படி பொருத்தி பார்த்து கொள்ள முடியும். கண்ணப்பர் புராணத்துல நீங்க பலவாறு சைவ சித்தாந்த கருத்தை கொண்டு வந்து பொருத்தி கொள்ள முடியும். அத்தனையும் அதுக்குள்ள கிடக்கிறது. ஆனா சொன்னாரு, அந்த வேறு வகையில ஞானம் பெறுதல் என்பது ஞானம் அல்ல, இறைவன் திருவடி வகையால பெறுவதுதான் ஞானம். இன்னொரு வகை என்ன, சிவஞானிக்கு ஒரு சிறிய உதவி செய்திருந்தா அது பெரிய பயனை தருகிற பொழுது இந்த படிநிலையை கடந்து ஞானத்தை கொண்டாந்து விட்டுடுன்னார். முந்தைய பாட்டில் படித்தோம், அதையும் நினைவில் கொள்ளுங்க. எனவே இவ்வாறு ரெண்டு வகையான குறிப்பை ஆசிரியர் நமக்கு தந்திருக்கிறார். நம்மை போன்றவங்கெல்லாம் படிநிலைகளில் மீறி போகிற ஆட்கள் தான். நாம் ஒன்றும் கண்ணப்பர் அளவுக்கு அன்புடையவர்கள் அல்ல. நாம் அந்த நிலையில், ஆனால் நமக்கும் அந்த படிநிலைகளில் சரியை, கிரியை, யோகம் அப்படின்னு நாமளும் இப்போ ஒவ்வொரு படிக்கட்டாக ஏறி கொண்டு இருக்கிறோம். ஒரு நாள் ஞானத்தை நோக்கி வந்துடலாம். அது எப்போ வாய்க்குங்கிறது தான் தெரியல. பாருங்க அடுத்த பாடல். இதில் கீழே ஒரு குறிப்பு பாருங்க. அந்த சிவஞானமே மெய்ஞானம் என்பர் பெரியோர். அஞ்ஞானம் அதாவது உயிர் தன் அறிவானும், அதாவது பாசஞானம் பசுஞானம், தன்னை சூழ்ந்துள்ள உலகியற் பொருள்களாலும் பாசஞானம், அறியும் அறிவு மெய்ஞானம், இறைவன் அருளால் வழங்கப்பெற்ற ஞானம். அப்ப அஞ்ஞானம் என்பது உயிர் அறிவுக்குள்ள கலந்திருக்கு. உயிர் அறிவை அங்க அஞ்ஞானம் என்றும், அந்த அதுக்கு அடுத்ததாக பாசஞானம் என்ற வகையில தன்னை சூழ்ந்துள்ள உலகியல் பொருளால் வருகிற ஞானம் பாசஞானம் என்றும் அறிவுறுத்துகிறார்.